அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் அன்பு வணக்கங்கள். vck சார்பாக அடுத்த மாதம் நடைபெற போகின்ற மது ஒழிப்பு மாநாட்டிற்கு திமுகவிற்கும் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கும் நேரில் சென்று அழைப்பு கொடுத்திருக்கிறார் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள். இது எப்படி தெரியுமா இருக்கு? சனாதன ஒழிப்பு மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சனாதனத்தை தூக்கி பிடிக்கின்ற ஆர் எஸ் எஸ் பாஜகவிற்கு அழைப்பு கொடுத்தா எவ்வளவு வேடிக்கையா இருக்குமோ, அந்த சனாதன ஒழிப்பு மாநாட்டு மேடையில பாஜகவையும் ஆர் எஸ் எஸ் வச்சுக்கிட்டு சனாதனத்தை எதிர்த்து பேசினால், கண்டன தீர்மானங்களை கொண்டு வந்தால் எவ்வளவு நகைப்புக்குரிய விஷயமா இருக்குமோ, அது மாதிரிதான் மது ஒழிப்பு மாநாடுன்னு சொல்லிட்டு மது ஆலைகளை வைத்து நடத்துகின்ற மது வியாபாரிகளையும் சாராயத்தை வித்து அதுல வர வருமானத்தை வச்சு அரசாங்கத்தை நடத்திய நடத்தி கொண்டிருக்கின்ற திமுகவிற்கும் அதிமுகவிற்கும் அழைப்பு கொடுக்கிறது அப்படிங்கிறது வேடிக்கையான ஒரு செயல், கேவலமான ஒரு செயல். மக்களை எந்த அளவுக்கு முட்டாளுங்க அப்படின்னு நினைச்சிருந்தா, மஞ்ச மாக்கானுங்க அப்படின்னு நினைச்சிருந்தா அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் இப்படி ஒரு வேலையை செஞ்சிருப்பாரு.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல?
சரி, அதை விடுங்க. நான் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் கிட்ட ஒண்ணு கேட்கணும். ஏன்னா தமிழ்நாட்டை ஆண்ட ஆண்டு கொண்டிருக்கின்ற முதலமைச்சர்களை பத்தி நீங்க ஒண்ணு சொன்னீங்களே, ஞாபகம் இருக்கா?
அது வந்து அந்த அம்மாவுக்கு ஞாபகமே இல்லையடா.
உங்களுக்கு ஞாபகம் இருக்காது. என்கிட்ட நீங்க சொன்ன ஆடியோ வீடியோ ரெண்டுமே இருக்கு, போடுறேன், நீங்களே கேளுங்க.
தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருப்பவர் ஒரு முதலமைச்சர் என்று சொல்வதற்கு பதிலாக தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருப்பவர் ஒரு சாராய வியாபாரி என்று சொல்லலாம்.
மர்க்கா சொல்லு,
தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருப்பவர் ஒரு சாராய வியாபாரி என்று சொல்லலாம்.
மர்க்கா மர்க்கா சொல்லு.
தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருப்பவர் ஒரு சாராய வியாபாரி என்று சொல்லலாம். தமிழ்நாடு முழுவதும் சாராய கடைகளை திறந்து வைத்துவிட்டு சாராய வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறார் ஒருவர். அவருக்கு பேர் தமிழ்நாட்டில் முதலமைச்சர். தமிழகத்தில் ஊழல் புற்று வளர்ந்து கிடக்கிறது. அந்த புற்றில் கட்டுவிரியன் குடியிருக்கிறது. ஒருவர் சொல்கிறார், கட்டுவிரியனை விரட்டிவிட்டு நான் வருகிறேன் என்கிறார். கட்டுவிரியனை விரட்டிவிட்டு கண்ணாடி விரியன் குடிமுகம் பார்க்கிறது.
அடடா, என்ன பேச்சு, என்ன ஒரு பயரு. தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருப்பது ஒரு முதலமைச்சர் என்று சொல்வதை விட அவரை ஒரு சாராய வியாபாரி என்றுதான் சொல்ல வேண்டும். கட்டு விரியனை விரட்ட பார்த்தால் கண்ணாடி விரியன் வர பார்க்கிறது. ச்சே, கிரேட் நனி. இந்த பேச்சை கேட்கும் போது அப்படியே உடம்பெல்லாம் புல்லரிக்குது.
சிலிர்த்து போய் சில்லறையெல்லாம் விட்டெறிஞ்சேன்.
என்னதான் இது பழைய பேச்சா இருந்தாலும் தரமான பேச்சு, உண்மையான பேச்சு. ஓல்ட் is gold தானே. சரி, ஓகே. இப்ப அண்ணங்கிட்ட நாம என்ன கேட்கிறோம் அப்படின்னா, ஏன நீ தான் சொன்ன தமிழ்நாட்டை ஆண்டது ஆண்டு கொண்டிருப்பது முதலமைச்சர்களே கிடையாது, அவங்க எல்லாரும் சாராய வியாபாரிகள் அப்படின்னு.
அப்படி சொல்லிட்டு இன்னைக்கு உங்க கட்சி சார்பாக நீங்க நடத்த போற மது ஒழிப்பு மாநாட்டிற்கு எதுக்காக அந்த சாராய வியாபாரிகளை கூப்பிட்டீங்க?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
அது சரி, இவ்வளவும் பேசிட்டு அடுத்த தேர்தல்லையே அதே சாராய வியாபாரிகள் கிட்ட போயிட்டு கூட்டணி வச்சவர் தானே நீங்க.
வெக்கமா இல்ல? என்ன வெக்கம்?
நீங்க இதுவும் பேசுவீங்க, இதுக்கு மேலையும் பேசுவீங்க. சரி விடுங்க, அது கிடக்குது கழுத, நமக்கு தான் ரெண்டு சீட்டு தரேன் அப்படின்னு சொன்னா போதுமே. தன்மானம் சுயமரியாதை எல்லாத்தையும் விட்டுட்டு இன துரோகிகள் கிட்ட போயிட்டு ஈன்னு பல்ல இழிச்சுக்கிட்டு நின்னுடுவோமே. ம் அதனால அதை எதுக்கு போட்டு பேசிக்கிட்டு அதெல்லாம் வேணாம். இப்ப நீங்க திமுகவை கூப்பிட்டு இருக்கிறீங்க, அவங்களும் ஆர் எஸ் பாரதியையும் இளங்கோவனையும் அனுப்புறேன் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. ஏற்கனவே அதிமுகவை கூப்பிட்டுட்டீங்க, ஆனா அவங்க இன்னும் வராங்களா இல்லையா அப்படிங்கிறது உறுதியா தெரியல. ஒருவேளை வராங்கன்னே வைங்க, தமிழ்நாட்டை ஆண்ட ஆண்டு கொண்டிருக்கின்ற எல்லா சாராய வியாபாரிகளையும் ஒரே மேடையில வச்சு பார்க்கிற அந்த கண்கொள்ளா காட்சி நமக்கு கிடைக்க போகுது மக்களே.
ஆஹா, அற்புதம், ஆவாரம், என்ன ஒரு கருமாந்திர காட்சி. இது சி, இது கண்கொள்ளா காட்சி.
இந்த சாராய வியாபாரிகளை எல்லாம் மேடையில வச்சுக்கிட்டு நீங்க யாரை எதிர்த்து யாரை கண்டிச்சு பேச போறீங்க அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களே? இதை ஏன் கேட்கிறேன் அப்படின்னா, உங்க கட்சியை சேர்ந்த அண்ணன் சங்கத்தமிழன் என்ன தெரியுமா சொல்லி இருக்கிறாரு? இந்த மாநாடே ஸ்டாலினை எதிர்த்து தான் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி இருக்கிறாரு. அதான் கேட்கிறேன், மேடையில யாரை எதிர்த்து பேச போறீங்க அப்படின்னு.
குண்டு பயவுல எப்படி கோர்த்து விடுது பாரு.
ஆனா பலே ஆள் நீ, திமுக தலைவர்களை மேடையில வச்சுக்கிட்டே திமுகவை எதிர்த்து கண்டிச்சு பேச போறல்ல நீ. இத இப்படி கூட பாருங்களேன், சாராயத்தை வித்து அதுல வர வருமானத்தை வச்சு ஆட்சியை நடத்துற கள்ளச்சாராயத்தை கட்டுப்படுத்தாத திமுக ஆட்சியை கண்டிச்சு பேசுறதுக்கு திமுக ஆளுங்களையே கூப்பிட்ட பத்தியா கில்லி நனி.
எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா?
என்னங்க அவங்கள பத்தி எல்லாம் அண்ணன் பேச மாட்டாரா? அட சும்மா இருங்க, அது எப்படி பேசாம இருக்க முடியும்? நீங்களே யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஆட்சியில இருக்கிறது யாரு? திமுக. அண்ணன் சொன்ன மாதிரி தமிழ்நாடு முழுக்க சாராய கடையை திறந்து வச்சு அதுல வர வருமானத்தை வச்சுக்கிட்டு ஆட்சியை நடத்திக்கிட்டு இருக்கிறது யாரு? நம்முடைய முதலமைச்சர் ஐயா mkstalin அவர்கள். அதுலயும் டார்கெட் வச்சு சாராயம் விற்கிற ஒரே ஆட்சி இந்த திமுக ஆட்சி தான். அதுவும் பத்தாது அப்படின்னு கள்ளச்சாராயத்தை கட்டுப்படுத்தாம ஆறா ஓட விட்டு அதன் மூலமா நூத்துக்கணக்கான மக்களை பலி கொடுத்தது யாரு? இதே திமுக ஆட்சி தான். இந்த திமுக ஆட்சியில சின்னவங்க பெரியவங்க ஆண் பெண் அப்படின்னு எந்த ஒரு வேறுபாடும் இல்லாம எல்லாரும் குடிக்க தொடங்கிட்டாங்க. தமிழ்நாடு முழுக்க போதை பொருட்கள் கட்டுப்படுத்த முடியாம நீக்கமர நிறைஞ்சு போச்சு. எல்லா இடத்துலயும் கஞ்சா, ஹெராயின், மெத்து, கொக்கைனு அப்படின்னு எல்லா விதமான போதை பொருட்களும் தாராளமா புழங்கிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் யாரு காரணம்? இதையெல்லாம் யாரு கட்டுப்படுத்தாம இருக்கிறா?
திமுக ஆட்சியும் அதனுடைய முதலமைச்சரான ஐயா mkstalin அவர்களும். இப்படி இருக்கும்போது எப்படி அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் திமுகவையும் ஐயா ஸ்டாலின் அவர்களையும் கண்டிக்காம இருப்பாரு? அதெல்லாம் கிடையாது. நிச்சயமா அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் கண்டிச்சு பேசுவார் பாருங்க. ஏன்னா பேசுவீங்க தானே?
ஏண்டா கனவா இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமாடா?
கனவெல்லாம் கிடையாது, அண்ணன் நிச்சயமா பேசுவாரு. நீங்க வேணா பாருங்க, திமுகவை அந்த மாநாட்டுல தெறிக்க விடுவாரு.
தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வேடிக்கை பார்க்கறானே.
நேத்துக்கு ஒரு டைலாக் அடிச்சாரு, கேட்டீங்களா? மது ஒழிப்பு அப்படிங்கிறது ஒரு பொதுவான கோரிக்கை, அதை வச்சுக்கிட்டு யாரு கூடயும் கூட்டணி பேச்சுவார்த்தை பேச மாட்டேன், இதை வச்சுக்கிட்டு எந்த ஒரு கூட்டணி கணக்கையும் போட மாட்டேன், அப்படி செஞ்சா அது எனக்கு மிகப்பெரிய அவமானம், அசிங்கம் அப்படின்னு பேசினாரு. அது உண்மைதான். மது ஒழிப்பு, முழுமையான மது விலக்கு அப்படிங்கிறது அனைத்து தமிழர்களின் பொதுவான கோரிக்கை தான். ஆனா இந்த பொதுவான கோரிக்கைக்காக என்னைக்காச்சும் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் ஸ்டாலின் கிட்ட இதுக்கு முன்னாடி தனிப்பட்ட முறையில சந்திச்சு பேசி இருக்கிறாரா? அவருடைய கட்சியை சேர்ந்த நாலு சட்டமன்ற உறுப்பினர்கள் இதுவரைக்கும் எத்தனை முறை சட்டமன்றத்துல மது ஒழிப்பிற்காகவும் மது விலக்கிற்காகவும் விவாதம் நடத்தி இருக்கிறாங்க? எத்தனை முறை கேள்வி எழுப்பி இருக்கிறாங்க? சரி, அதையெல்லாம் கூட விடுங்க. இந்த மது ஒழிப்பிற்கான செயல் திட்டம் vck கிட்ட என்ன இருக்கு? அப்படி ஏதாவது ஒரு செயல் திட்டமோ தெளிவான நோக்கமோ இருந்திருந்தா இந்த மது ஒழிப்பு மாநாட்டிற்கு திமுகவையும் அதிமுகவையும் கூப்பிட்டு இருப்பாரா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
ஆக உங்களுக்கு மது ஒழிப்பை பத்தி எந்த ஒரு தெளிவான நோக்கமோ செயல் திட்டமோ இல்லவே இல்லை. சும்மா அதை வச்சுக்கிட்டு வாயிலேயே வடை சுட்டுக்கிட்டு மது ஒழிப்பு மாநாடு மது ஒழிப்பு மாநாடு அப்படின்னு சொல்லிக்கிட்டு சுத்துறீங்க. எப்படியோ இந்த மாநாட்டை வச்சுக்கிட்டு அதிமுக கூட கூட்டணிக்கு போயிடலாம் அப்படின்னு மறைமுகமா ஒரு கணக்கு போட்டீங்க. ஆனா திமுக அதுக்குள்ள முழிச்சுக்கிட்டு உங்களோட கட்சி கொடி கம்பத்தை புடுங்கி வீசிட்டாங்க. அதுவும் கட்சி தொடங்கப்பட்ட காலத்துல அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களோட கையால நடப்பட்ட முதல் கொடி கம்பம் அது. அந்த கொடி கம்பத்தையே புடுங்கி வீசி விசிகாவிற்கும் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களுக்கும் பயம் காட்டிட்டாங்க திமுக. உடனே அவரும் இன்னைக்கு போய் முதலமைச்சரை சந்திச்சு மது ஒழிப்பு மாநாட்டிற்கு அவருக்கும் ஒரு அழைப்பு விட்டாச்சு, சமரசமா போயாச்சு. அவ்வளவுதான் இவரோட வீரம்.
ஒன்லி பாடி லாங்குவேஜ் தான்ப்பா, உள்ள ஒண்ணு கிடையாதுப்பா. நீ நினைக்கிற அளவுக்கு நான் ஒண்ணும் பெரிய பாயிண்ட் கிடையாதுப்பா, ஒன்லி பில்டப்புப்பா.
அது சரி, நேத்துக்கு ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படின்னு வீர வசனம் பேசி ஒரு வீடியோ போட்டுட்டு டெலீட் பண்ணீங்கல்ல, இன்னைக்கு போய் முதலமைச்சரை பாத்தீங்கல்ல, அவர்கிட்ட இதை பத்தி பேசுனீங்களா? பங்கு கேட்டீங்களா?
கேளுங்கண்ணே, அவங்க மட்டும் பாஜக காங்கிரஸ் அப்படின்னு கூட்டணி வைக்கும் போதெல்லாம் மத்திய அமைச்சரவையில அமைச்சர் பதவி வாங்கிட்டு அதிகாரத்துல பங்கெடுக்கிறாங்கல்ல, உங்களுக்கு கொடுத்தா என்ன? நிச்சயமா ஸ்டாலின் கொடுப்பாரு. கேளுங்க, பங்கு கேளுங்க.
அப்படியே அறுத்து தள்ளிட்டாலும்
தான் கட்சியில இருக்கிற ஆதி தமிழர்களுக்கே திமுக எந்த ஒரு முக்கியமான அமைச்சர் பதவியும் கொடுக்காது. இதுல கூட்டணி கட்சியான உங்களுக்கு ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு கொடுப்பாங்களா?
என்ன பாஸ், மூணு மணி நேரமா என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
ஏரியா பிரிக்கிறத பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம்.
பிரிச்சிட்டீங்களா?
பிரிச்சுட்டாங்க. Come on my dear boys, let's go.
Okay boss.
பாசா கொக்கா.
எப்படியோ சரவெடி மாதிரி வெடிக்க போறாரு அப்படின்னு எதிர்பார்த்தா புஸ்வான மாதிரி புஸ்ன்னு போயிட்டாரு. பொறுத்திருந்து பார்க்கலாம் எதிர்காலத்துல இன்னும் என்னென்ன அரசியல் கேலி கூத்துக்களை எல்லாம் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் செய்ய போறாரு அப்படின்னு. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்களாய், நான் உங்கள் magizhan. படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, tamil desiyam மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.